மாயங்கள் செய்யும் மந்திர கோவில். உடனே செல்லுங்கள். இனி யாராவது குழந்தை இல்லை என சொல்வார்களா? செம்ம. பொதுவா ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணமாகி விட்டது அப்படின்னா ஒரு சில மாதங்கள்ல எல்லாருமே கேட்கிறது குழந்தை பத்தி தான். ஆனா பல ஆண்டுகள் ஆகியுமே குழந்தை பேரு இல்லாமல் கஷ்டப்படுற பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட பெண்களோட வாழ்க்கையில மாயம் நிகழ்த்துகிற மந்திர கோவில்ல இருக்கிற அம்மனை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் பாபநாசத்திலிருந்து தெற்கே 6 கிலோமீட்டர் தொலைவில், தஞ்சாவூர் நாகப்பட்டினம் நெடுஞ்சாலையில் சாலியமங்கலத்திற்கு வடக்கே 10 கிலோமீட்டர் தொலைவில் காவிரி வெற்றாற்றின் கரையில் அமைந்துள்ளது திருக்கருகாவூர் முல்லைவனநாதர் கோவில். இந்த கோவிலில் அருள்பாலிக்கும் கர்ப்பரட்சாம்பிகை திருமணமாகாத பெண்களுக்கு, குழந்தை இல்லாத பெண்களுக்கு கண்கண்ட தெய்வமாய் இருக்கிறாங்க. முல்லை வனமாக இருந்த இந்த கோவில் தலத்தில் 2 பேர் வாழ்ந்து வந்தனர். நித்துருவர் வேதிகை அப்படின்ற 2 தம்பதியர்கள் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. குழந்தை பேறு இல்லாத இவர்கள் முல்லை வனத்து நாதரையும் அம்மனையும் கும்பிட்டுட்டு வந்திருக்காங்க. இதனையடுத்து வேதிகை கருவுற்றாள். ஒரு நாள் நித்துருவர் வெளியில் சென்றிருக்கும் நேரத்தில் வேதிகை மிகவும் கர்ப்பத்தில் அவதிப்பட்டிருக்காங்க. அந்த நிலையில ஊர் துவபாதர் என்ற முனிவர் பிச்சை கேட்டு வந்தார். வேதிகை மயக்க நிலையில் இருந்ததால் பிச்சை கேட்டு வந்தவருக்கு உணவு கொடுக்க இயலவில்லையாம். அவங்க அவதி நிலையில் இருப்பதை அறியாத முனிவர் கோபம் கொண்டு சாபமிட்டாராம். சாபத்தில் கருவில் உள்ள குழந்தை கலைந்துள்ளது. வேதிகை மனமுருகி வழிபட அம்மன் நேரில் தோன்றி கலைந்த கருவை ஒரு குடத்துள் ஆவாகனம் செய்து குழந்தை உருவாகும் நாள் வரை காப்பாற்றி கொடுத்தாள். இந்த தலத்தில் கர்ப்ப ரட்சாம்பிகையாக எழுந்தருளி கர்ப்பிணி பெண்களை காக்கும்படி வேதிகை வேண்டினாள். இதன் அடிப்படையில் இந்த தலத்தில் கோவில் அமைக்கப்பட்டதாக தல வரலாறு சொல்லுது. கர்ப்ப ரட்சாம்பிகை கர்ப்பிணி பெண்களுக்கு ஒரு கண்கண்ட தெய்வமாக இருக்காங்க. கர்ப்ப ரட்சாம்பிகை இடது கையை இடுப்பில் வைத்த நிலையில் காட்சி தருகிறாள். சதுர்புஜ அம்பிகையாக நின்ற கோலத்தில் காட்சி தருகிறாள். குழந்தை இல்லாதவர்கள் அம்மன் பாதத்தில் மந்திரித்து வைத்த நெய்யை 48 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் குழந்தை பேறு வாய்க்கப்பெறும் என்று சொல்கிறார்கள். திருமணமான தம்பதிகளுக்கு எவ்வளவு செல்வம் வந்து போனாலும் குழந்தை இல்லை என்றால் வெறும் வாழ்க்கையாய் போய்விடும். இந்த திருக்கோவில் அமைந்திருக்கும் ஊரில் வசிக்கும் பெண்களுக்கு கருச்சிதைவு ஏற்பட்டதில்லை என்று உறுதியுடன் சொல்கிறார்கள். இந்த திருக்கோவிலுக்கு குழந்தை பேறு வேண்டியும் சுகப்பிரசவமாக தமிழகத்தில் மட்டுமல்லாமல் அனைத்து மாநிலங்களில் இருந்தும் வருகிறார்கள். திருமணம் நடப்பதற்கும் திருமணமாகி கருத்தரிப்பதற்கும் பெண்கள் நேரடியாகவே கோவிலுக்கு வந்து நெய்யால் மொழுகி கோலமிட்டு அர்ச்சனை செய்கிறார்கள். பக்தர்களின் வேண்டிய காரியம் அனைத்தும் பலித்ததும் தம்பதியினர்கள் அனைவரும் இந்த கோவிலுக்கு வந்து செல்கின்றனர்.
பின்னர் அம்பாளின் சன்னதிக்கு வந்து அவர்களின் சக்திக்கு ஏற்ற வகையில் கற்கண்டு, வாழைப்பழம், பணம், சர்க்கரை போன்றவற்றை எடைக்கு எடை துலாபாரம் செய்கிறார்கள். மேலும் அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனை செய்வதும் புடவை சாற்றுவதும் போன்றவை செய்கிறார்கள். அம்பிகை சன்னதியிலேயே ஒரு துலாக்கோல் இருக்கிறது. சுயம்புவான முல்லைவனநாதருக்கு புனுகு சட்டம் சாத்தி வழிபட்டால் தோஷம் போன்ற பிரச்சனை நிவர்த்தியாகும். குறிப்பாக தோல் சம்பந்தமான நோய்கள் அனைத்தும் நீங்கும் என்பதும் அனுபவப்பட்டவர்களின் சொல்ல இருக்குது. இந்த கோவிலின் தரிசன நேரம் காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரை நடை திறந்திருக்கும். மீண்டும் மதியம் 3 மணி முதல் இரவு 8 மணி வரை கோவில் நடை திறந்திருக்கும். திருமணமாகாமல் இருந்தாலோ குழந்தை பேருக்காக காத்திருக்கிறவர்களாக இருந்தாலும் ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நிச்சயமா நீங்க கேட்ட வரம் கிடைக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.